அஸ்ஸலாமு அலைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் ஆதரவும் என்றென்றும் உண்டாவதாக என்று நாம் Microbase சேனலின் சார்பாக இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். எங்களுக்கெல்லாம் தெரியும், வழமையாக நாங்கள் கம்ப்யூட்டரை ஒன் பண்ணுற நேரங்களில் கருப்பு கலர் ஸ்க்ரீன் ஒன்றில் அந்த கம்ப்யூட்டரோட சம்மந்தப்பட்ட மதர்போர்டுக்குரிய லோகோவை காட்டிட்டு ஸ்க்ரீன் பிளாக் ஆகிற நேரத்தில் விண்டோஸுக்குரிய லோகோ ஸ்க்ரீன் ஒன்று வந்துட்டு போகும். அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய விண்டோஸ் லோகோன் ஸ்க்ரீனில் சம்மந்தப்பட்ட அக்கௌண்ட்டுக்குரிய பாஸ்வேர்டை என்டர் பண்ணுறதோட விண்டோஸுக்குரிய டெஸ்க்டாப் வந்து நிற்கும். இந்த டெஸ்க்டாப் வந்ததுக்கு பிறகு தான் வளமையான எங்களோட வேலைகளை ஆரம்பிக்கிறோம். இன்றைய கிளாஸில் நாங்கள் பார்க்க போகிற விடயங்கள் என்னான்னு சொன்னால், இந்த கம்ப்யூட்டரோட சுவிட்சை ஆன் பண்ணதில் இருந்து லொகோன் ஸ்க்ரீன் வரும் வரைக்கும் இடைப்பட்ட நேரத்தில் நடக்கக்கூடிய ப்ராசஸுக்கு நாங்கள் பூட் ப்ராசஸ்ன்னு சொல்லுவோம். இந்த பூட் ப்ராசஸில் என்னென்ன விடயங்கள் நடக்குதுன்ற விடயங்களை தான் இன்றைய காணொலியில் நாங்கள் சிறிது விரிவாக பார்க்க போகிறோம். இன்றைய கிளாஸில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயங்கள் கம்ப்யூட்டரோட ஸ்டார்டிங் ப்ரோக்ராமை பற்றின ஒரு பூரணமான அறிமுகமாக இருக்கும். அதோட கம்ப்யூட்டரில் வரக்கூடிய Hardware சாஃப்ட்வேர்களை பற்றியும், மதர்போர்டில் இருக்கக்கூடிய பயோஸ் சிப்புக்குள்ளே அடங்கி இருக்கக்கூடிய ஃபேர்ம்வேரை பற்றியும், இன்னும் வெவ்வேறு விதமான ஆப்ரேட்டிங் சிஸ்டங்களை பற்றி கட்டாயம் நாங்கள் தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டிய சில விடயங்களை பற்றியும் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகிறோம். பாடத்துக்குள்ளே போவோம். நாங்கள் வீட்டில் பாவிக்கக்கூடிய பர்சனல் கம்ப்யூட்டர் ஒன்றை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால், அந்த பர்சனல் கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய கீபோர்ட், மவுஸ், பிரிண்டர், மொனிட்டர் போன்ற பாகங்களை எங்களால் கையால் தொட்டு பார்க்கக்கூடியதாக இருக்கும். இவ்வாறு கையால் தொட்டு உணரக்கூடிய பாகங்களுக்கு ஹார்ட்வேர்ன்ற வார்த்தை பிரயோகத்தை பாவிப்போம். இதே மாதிரி கம்ப்யூட்டரை நாங்கள் ஒன் பண்ணி ஒர்க் பண்ணுற நேரங்களில் சம்மந்தப்பட்ட ப்ரோக்ராம்களுக்குள்ளே போய் நாங்கள் சில நேரங்களில் கேம்ஸ் விளாடுறோம், அல்லது வேர்ட் ப்ராசஸிங்கோட சம்மந்தப்பட்ட அப்ளிகேஷன்களை ஓப்பன் பண்ணி டைப்பிங் வேலைகளை செய்கிறோம், அல்லது அக்கௌண்டிங் வேலைகளை செய்கிறோம். இவ்வாறு பாவிக்கக்கூடிய அதுக்குள்ளே ரன் ஆகக்கூடிய ப்ரோக்ராம்களை எங்களால் கையால் தொட்டு உணர இயலாது. இந்த ப்ரோக்ராம்களுக்கு நாங்கள் சாஃப்ட்வேர்னு சொல்லுவோம். இந்த சாஃப்ட்வேர்களை பற்றி நாங்கள் டீப்பாக கொஞ்சம் பார்க்குறதுக்கு முன்னதாக கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய ஹார்ட்வேருக்குரிய பகுதிகளை நாங்கள் லைட்டாக அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு வருவோம். நீங்கள் இந்த பாடத்தை லேசாக விளங்கி கொள்றதுக்காக பழைய துருப்பிடிச்ச ஒரு கம்ப்யூட்டரோட தூசி தட்டி வெளியில் எடுத்திருக்கிறேன். அதாவது இந்த கம்ப்யூட்டரோட சம்மந்தப்பட்ட கீபோர்ட், மவுஸ், பிரிண்டர், மானிட்டருக்குரிய பார்ட்ஸ் எல்லாமே கனெக்ட் ஆகக்கூடிய மெயின் யூனிட் இந்த சிஸ்டம் யூனிட்டாக இருக்கும். இந்த சிஸ்டம் யூனிட்டுக்குரிய கவரை கலட்டி நாங்கள் உள்ளே போய் பார்த்தோம்னால் அதில் எங்களுக்கு மெயினாக விளங்கக்கூடியது மதர்போர்டாக இருக்கும். மதர்போர்டோட மேலே இருக்கிறது கம்ப்யூட்டருக்குரிய பவர் சப்ளை யூனிட்டாக இருக்கும். இந்த பவர் சப்ளை யூனிட் தனக்குள்ள கம்ப்யூட்டரோட மதர்போர்டை இணைக்கிறதுக்காக சம்மந்தப்பட்ட வயரையும், ப்ரொசஸரை இணைக்கிறதோட சம்பந்தப்பட்ட வயரையும் ஹார்ட் டிஸ்க் சிடி ரோம்களை இணைக்கிறதுக்குரிய வயர்களையும் கொண்டிருக்கும். தனக்குள்ள 240 வோல்ட்டுக்குரிய கரண்ட்டை உள்வாங்கி கொண்டு எந்தெந்த பாட்டுகளுக்கு எத்தனை எத்தனை வோல்ட் கரண்ட் சப்ளை ஆகணுமோ அந்தந்த வோல்டேஜ்களை சப்ளை பண்ணுறது மாத்திரம்தான் இந்த பவர் சப்ளை யூனிட்டுக்குரிய வேலையாக இருக்கும். மற்றபடி கணித்தல்களோட சம்பந்தப்பட்ட வேலைகளும் கம்ப்யூட்டர் ப்ரொசஸர்களோட சம்பந்தப்பட்ட வேலைகளும் முற்றுமுழுதாக இந்த மதர் போர்டு ஏரியாக்குள்ளே தான் நடைபெறும். இதில் இருக்கக்கூடிய மதர் போர்டு தவிர்ந்த பவர் சப்ளை யூனிட்டோட சேர்ந்து வரக்கூடிய கம்ப்யூட்டரோட சிஸ்டம் யூனிட்டை அலங்கரிக்கக்கூடிய இந்த கவருக்குரிய பகுதியை நாங்கள் கேசிங்னு சொல்லுவோம். வசதிக்காக இந்த கேசிங்கோட பொருந்தக்கூடிய ஆணிகளை மதர் போர்டிலிருந்து நான் கலட்டி வச்சிருக்கிறேன். இந்த மதர் போர்டை நான் கொஞ்சம் வெளியில் எடுக்கிறேன். இந்த மதர் போர்டை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த மதர் போர்டில் இருக்கக்கூடிய ஒரு பிரதானமான ஒரு சிப் ஒன்று இருக்கும். இந்த சிப்புக்கு நாங்கள் ப்ரொசஸர்னு சொல்லுவோம். இந்த ப்ரொசஸர் அதற்கே உரிய ஒரு லாக் மூலமாக மதர் போர்டோட இறுக்கமாக இணைக்கப்பட்டிருக்கும். அதை நாங்கள் அன்லாக் பண்ணி அதோடு சேர்ந்து வரக்கூடிய தகடை மேல் நோக்கி உயர்த்தி அந்த ப்ரொசஸரை நாங்கள் தனியாக்கி கையில் எடுத்து பார்க்கலாம். இதுதான் கம்ப்யூட்டரோட உண்மையான CPU. நாங்கள் சிபியூன்னு பொதுவாக வார்த்தை பிரயோகித்த பாவிக்கிறது இந்த கேசிங்கோட சம்பந்தப்பட்ட சிஸ்டம் யூனிட்டுக்குரிய பேராக இருக்கும். ஆனால் அதுக்கு நாங்கள் சிபியூன்னு சொல்லக்கூடாது. இதுதான் உண்மையான CPU, central processing unit. இந்த யூனிட்டுக்குள்ள control unit, registers, arithmetic logic unit என்றெல்லாம் பல பகுதிகள் இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் ரெண்டாவது பாடத்துக்குரிய பகுதிகளில் படிச்சிருப்பீங்க. இதுதான் அந்த ப்ரொசஸருக்குரிய hardware பகுதி. பாருங்கள், இதில் முக்கியமான சில தகவல்கள் பதிக்கப்பட்டிருக்குது. இது இன்டெல் கம்பெனிக்குரிய ஒரு ப்ரொசஸராக இருக்குது. மேலும் இது ரெண்டு ப்ரொசஸர்களை ஒன்றாக இணைத்து உருவாக்கப்பட்ட டுவல் கோன்னு சொல்லக்கூடிய வகையை சேர்ந்த ப்ரொசஸராக இது இருக்குது. மலேசியாவில் உற்பத்தி செய்யப்பட்டிருக்குது. அதே மாதிரி 2.28 ஜிகாஹெர்ட்ஸ் ஸ்பீடை கொண்ட 1 மெகாபைட் கேஷ் மெமரியை கொண்ட 800 பஸ் ஸ்பீடை கொண்ட ப்ரொசஸராக இது இருக்குது. இது போன்ற தகவல்கள் எல்லாம் எங்களால் பெற்றுக்கொள்ளும். இந்த தகவல்கள் எல்லாம் உண்மையில் ஒரு கம்ப்யூட்டரை பராமரிக்கக்கூடிய ஒரு hardware இன்ஜினியருக்கு ஆக முக்கியமான தகவல்களாக இது இருக்கும். ஆனால் உங்களை பொறுத்தவரையில் இதை ஜஸ்ட் இது ஒரு ப்ரொசஸர் மட்டும் நீங்கள் விளங்கி கொண்டால் இது 100% உங்களோட சிலபஸுக்கு போதுமானது. ஸோ இந்த ப்ரொசஸரை மதர் போர்டில் சரியான முறையில் கனெக்ட் பண்ணுறதுக்காக மதர் போர்டில் சில கெஜெட்கள் இருக்கும். அதோட சம்மந்தப்பட்ட தகடுகளை சரியான முறையில் பொருத்தி அதுக்குரிய லொக்கை போட்டு கனெக்ட் பண்ணினோம்னு சொன்னால் மதர் போர்டோட மிக இறுக்கமான முறையில் இந்த ப்ரொசஸர் இணைந்து கொள்ளும். இவ்வாறு ப்ரொசஸர் இணைக்கப்பட்ட மதர் போர்டுக்கு நாங்கள் பவர் சப்ளையை கொடுத்தோம்னு சொன்னால் இந்த பவர் சப்ளை மூலமாக முதன் முதலாக ஆக்டிவ் ஆகக்கூடிய பகுதி உண்மையில் இந்த ப்ரொசஸராகத்தான் இருக்கும். இந்த ப்ரொசஸர் ஆக்டிவ் ஆகின அடுத்த செகண்ட் இது உடனடியாக தொடர்பு கொள்ளக்கூடிய ஏரியா என்னன்னு கேட்டால் இந்த மதர் போர்டில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலான சிப்பாக இருக்கும். இந்த சிப்புக்கு நாங்கள் ரீட் ஒன்லி மெமரின்னு சொல்லுவோம். சுருக்கமாக அதை நாங்கள் ரொம்னு சொல்லுவோம். இந்த ரோம் சிப்புக்குள்ள ஒரு ப்ரோக்ராம் ஒன்று டிசைன் பண்ணப்பட்டிருக்கும். இதுக்கு நாங்கள் ஃபர்ம்வேர்னு சொல்லுவோம். கம்ப்யூட்டருக்கு பவர் சப்ளையை நாங்கள் கொடுத்த உடனே உடனே ஆக்டிவ் ஆகக்கூடிய ப்ரொசஸர் உடனடியாக ரோம் சிப்பை ஆக்டிவேட் ஆக்கும்.
அந்த ரொம் சிப்புக்குள்ளே அடங்கி இருக்கக்கூடிய Firmware அதோட இன்ஸ்ட்ரக்ஷன் பிரகாரம் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மெமரி சிப் ஒன்றை உயிர்ப்பிக்கும். அந்த மெமரி சிப்புக்கு நாங்கள் காம்ப்ளிமெண்டரி மெட்டல் ஆக்சைடு செமிகண்டக்டர்னு சொல்லி சொல்லுவோம். இதை சுருக்கமாக நாங்கள் சிமோஸ் மெமரின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த சிமோஸ் மெமரிக்குள்ள பயோஸ்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் ஒன்று உள்ளடக்கப்பட்டிருக்கும். இவ்வளோ தான் விஷயம் பாய்ஸ், குழம்பிக்கொள்ளாங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன். ப்ரொசஸர் ஆக்டிவேட் ஆகுது, ப்ரொசஸர் ரொம் சிப் ஆக்டிவேட் ஆகுது, ரொம் சிப்புக்குள்ளே இருக்கக்கூடிய Firmware CMOS மெமரி ஆக்டிவேட் ஆகுது, சிமோஸ் மெமரிக்குள்ள பயோஸ்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் ஒன்று இருக்குது. இந்த BIOS ப்ரோக்ராம் என்ன செய்யும்னு சொன்னால் கம்ப்யூட்டரோட இணைக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஏனைய Hardware பார்ட்டுகளை கண்டக்ட் பண்ணி அந்த Hardware பார்ட்ஸ் எல்லாம் சரியான முறையில் ஒர்க் பண்ணுதான்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும். அந்த Hardware பார்ட்டுகளை பற்றி நாங்கள் விளங்குறதுக்கு முன்னாடி இந்த மதர் போர்டுக்கு ஏன் மதர் போர்டுன்னு பேர் வந்துச்சுன்றதை நாங்கள் விளங்கிக் கொள்வோம். மதர் போர்டுன்னு சொன்னால் தமிழில் அதுக்கு தாய் பலகை என்று சொல்கிறாங்க. இந்த மதர்ன்ற வேர்டு ஏன் வருதுன்னு சொன்னால் கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான பார்ட்ஸுகளும் இந்த மதர் போர்டோட கனெக்ட் ஆகி தான் ஒர்க் பண்ண தொடங்கும். அதாவது எல்லா பார்ட்ஸுக்குரிய கனெக்ஷனும் இந்த மதர் போர்டில் கொண்டு வந்து பொருத்தப்படும். உதாரணத்துக்கு எங்களோட ஹார்ட் டிஸ்க் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் ஹார்ட் டிஸ்க்குரிய ஒரு வயர் ஒன்று இந்த மதர் போர்டில் வந்து ஜாயிண்ட் ஆகும். இதே மாதிரி எங்களோட கம்ப்யூட்டரில் சிடிரோம் இருக்கும்னு சொன்னால் அந்த சிடிரோமுக்குரிய வயரும் மதர் போர்டில் போய் கனெக்ட் ஆகும். இதே மாதிரி இந்த மதர் போர்டுக்கு சைடில் போய் பார்த்தோம்னு சொன்னால் இதில் ஏராளமான போர்ட்ஸுகள் இருக்கும். அதாவது வெவ்வேறு டிவைஸ்களை கனெக்ட் பண்ணக்கூடிய ஜெக்களுக்குரிய போர்ட்ஸுகள் இந்த மதர் போர்டில் இருக்கும். உதாரணத்துக்கு இந்த ரவுண்டாக இருக்கக்கூடிய PS2 போர்ட்ஸ்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் பழைய கீபோர்ட் மவுஸ்களை கனெக்ட் பண்ணுறதுக்கு உதவக்கூடிய போர்ட்ஸுகளாக இருக்கும். இந்த PS2 போர்ட்டுகளுக்கு மேலே சிவப்பு நிறத்தில் நீட்டமாக இருக்கக்கூடிய இந்த போர்ட் பெரலல் போர்ட்னு சொல்லி சொல்லப்படும். இந்த பெரலல் போர்ட்டில் பிரிண்டர்களை கனெக்ட் பண்ணக்கூடிய டெக்னாலஜி இருக்கும். அதோட கீழே இருக்கக்கூடிய நீல நிறமான போர்ட் மொனிட்டர்களை கனெக்ட் பண்ணக்கூடிய VGA போர்ட்டாக இருக்கும். எனவே மொனிட்டரும் இந்த மதர் போர்டோட கனெக்ட் ஆகுது, பிரிண்டர் கனெக்ட் ஆகுது, கீபோர்ட் மவுஸ் கனெக்ட் ஆகுது. இதுக்கு கீழே இருக்கக்கூடிய போர்ட்டுகள் USB போர்ட்டுகளாக இருக்கும். 4 USB போர்ட்டுகள் இருக்குது. இந்த USB போர்ட்டுகளை பற்றி நான் உங்களுக்கு பெரிய விளக்கங்கள் தர தேவையில்லைன்னு சொல்லி நினைக்கிறேன். USB போர்ட்டுகளை நீங்கள் ஏராளமாக பாவிச்சு பழகி இருப்பீங்க. உங்களோட மொபைலை சார்ஜ் பண்ணுறதுக்கும் நீங்கள் USB போர்ட்டை பாவிக்கலாம். கேமரா கனெக்ட் பண்ணுறதுக்கு USB போர்ட்ஸை பாவிக்கலாம். லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய கீபோர்ட் மவுஸ்களை கனெக்ட் பண்ணுறதுக்கும் நீங்கள் USB போர்ட்ஸை பாவிக்கலாம். இதே மாதிரி பென் டிரைவ் கனெக்ட் பண்ணுறதுக்கு, எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் கனெக்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு USB போர்ட்டுகளை பாவிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே பிற்புறமாக 4 USB போர்ட்டுகளை இவங்க கனெக்ட் பண்ணுறதுக்கு தந்திக்கிறாங்க. இதே மாதிரி கேசிங்க்கு முன்னுக்கும் 2 USB போர்ட்டுகள் இருக்கும். அதுலேயும் உங்களோட பென் டிரைவ்களையோ அல்லது ப்ளூடூத் அடாப்டர்களையோ வயர்லெஸ் அடாப்டர்களையோ பாவித்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த USB போர்ட்டுகளுக்கு மேற்புறமாக இருக்கக்கூடிய நெட்வொர்க் கேபிள் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு போர்ட் ஒன்று இருக்கும். இதுக்கு நாங்கள் லேண்ட் போர்ட்னு சொல்லி சொல்லுவோம். இதுவும் மதர் போர்டில் கனெக்ட் ஆகி இருக்கக்கூடியது எங்களால் காணக்கூடியதாக இருக்கும். அதுக்கு கீழே வரக்கூடிய போர்ட்டுகள் எல்லாம் சவுண்ட் கார்டை கனெக்ட் பண்ணக்கூடிய, அதாவது உங்களோட மெஷினில் இருக்கக்கூடிய ஸ்பீக்கர்களை கனெக்ட் பண்ணக்கூடிய போர்ட்டுகளாகவும் மைக்கை கனெக்ட் பண்ணக்கூடிய போர்ட்டுகளாகவும் இருக்கும். எனவே ஒரு கம்ப்யூட்டரில் வரக்கூடிய அத்தனை விதமான டிவைசஸ்களையும் கனெக்ட் பண்ணக்கூடிய கனெக்ஷன்ஸ் இந்த மதர் போர்டில் இருக்குது.
இந்த கனெக்ஷன்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ப்ரோக்ராமானது மதர் போர்டில் இருக்கக்கூடிய CMOS மெமரிக்குள்ள நிறுவப்பட்டிருக்கும். இதை நீங்கள் இன்னும் தெளிவாக விளங்கி கொள்றதுக்காக நாங்கள் அந்த பயோஸ்ன்ற ப்ரோக்ராமுக்குள்ளே நாங்கள் கொஞ்சம் போய்த்து பார்த்துட்டு வருவோம். இந்த மதர் போர்டுக்குள்ளே எழுதப்பட்டிருக்கிற இந்த ப்ரோக்ராமை பார்க்குறதுக்கு நாங்கள் கம்ப்யூட்டரை ஆன் பண்ணுற நேரத்தில் எங்களோட கீபோர்டில் இருக்கக்கூடிய F2 key அல்லது டிலீட் கீ அல்லது F10 key இதுகளில் ஏதாலும் ஒன்றை ப்ரெஸ் பண்ணுற நேரத்தில் எங்களுக்கு Bios செட்டப்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்க்ரீன் ஒன்று கிடைக்கும். இந்த ஸ்க்ரீனுக்குள்ளே போய் எங்களோட மெஷினில் இருக்கக்கூடிய கம்ப்யூட்டரோட சம்பந்தப்பட்ட அத்தனை பார்ட்ஸுகளையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வசதி ஒரு கம்ப்யூட்டரை செய்யக்கூடிய ஒரு hardware இன்ஜினியருக்கு கிடைக்கும். இந்த ப்ரோக்ராமை நீங்கள் சும்மா பாருங்க. உங்களோட கம்ப்யூட்டருக்குள்ளே போய் இதில் எதுவும் மாற்றங்கள் செய்யறதுக்கு போக வேணாம், பெரிய செலவு வரும். இந்த ப்ரோக்ராமில் நீங்கள் எதுவும் மாற்றங்கள் செய்யறதுன்னு சொன்னால் அதோட சம்பந்தப்பட்ட hardware இன்ஜினியர் மட்டும்தான் இந்த ஏரியாவில் கையடிக்கணும். நான் உங்களுக்கு நாலேஜுக்காக நான் இந்த ஏரியாவை கொஞ்சம் காட்டித்தாரேன். இப்படி ஒரு ப்ரோக்ராம் ஒன்று இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் விளங்கி கொண்டால் போதும், மற்றபடி இது உங்களுக்கு சிலபஸில் இல்லை. எனவே நாங்கள் கம்ப்யூட்டரை ஆன் பண்ணுற நேரங்களில் F2 கீயை ப்ரெஸ் பண்ணி Bios செட்டப்புக்குள்ளே வர நேரத்தில் மெயின் மெனுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஏரியாவை எங்களால் காணக்கூடியதாக இருக்கும். அதுக்கு கீழே இருக்கக்கூடிய லாங்குவேஜ் ஆப்ஷனுக்குள்ளே நாங்கள் போய் பார்த்தோம்னு சொன்னால் உலகத்தில் பிரதானமான நாடுகளில் பாவிக்கக்கூடிய மொழிகள் அதுக்குள்ளே இருக்கும். அதாவது இங்கிலீஷ் இருக்கும், சைனீஸ் இருக்கும், ஜப்பனீஸ் இருக்கும், ஸ்பெனிஷ் இருக்கும். அந்தந்த நாட்டு மொழி பேசக்கூடியவங்களுக்கு, அதாவது இங்கிலீஷ் தெரியாதவங்களுக்கு அவங்க அவங்களோட பாஷையில் பாவிச்சு கொள்ளக்கூடிய முறையில் இந்த மதர் போர்டு ப்ரோக்ராமை எங்களுக்கு செட் பண்ணி கொள்ளையிலும். எனவே இந்த மதர் போர்டை உற்பத்தி செய்யக்கூடிய கம்பெனியால் ஏனைய நாடுகள்லையும் தனது வியாபாரத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதே மாதிரி நாங்கள் மெயின் மெனுலேருந்து அடுத்ததாக வரக்கூடிய அட்வான்ஸ்ன்று சொல்லக்கூடிய ஒரு மெனுக்குள்ளே வருவோம். இதுக்கு எங்களுக்கு கீபோர்டில் இருக்கக்கூடிய எரோ கீஸை பாவிச்சு வரக்கூடியதாக இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு இந்த ஏரியாக்குள்ள USB configuration சொல்லக்கூடிய ஒரு பகுதிக்கு வந்து நான் என்டர் பண்ணி அதில் ஆல் USB டிவைசஸ்ன்னு சொல்லக்கூடிய ஏரியாக்குள்ளே வந்து என்டர் பண்ணினேன்னு சொன்னால் அதில் இனேபிள் டிசேபிள்னு சொல்லி ரெண்டு ஆப்ஷன்ஸ் வரும். ஒரு உதாரணத்துக்கு நான் இதை டிசேபிள்னு மாற்றிட்டேன்னு சொன்னால் இந்த கம்ப்யூட்டரில் பாவிக்கக்கூடிய எல்லா விதமான USB போர்ட்ஸும் டிசேபிள் ஆகிடும். அதாவது இந்த USB போர்ட்டில் கனெக்ட் ஆகிக்கக்கூடிய கேமரா ஒர்க் பண்ணாது, கீபோர்ட் மவுஸ் ஒர்க் பண்ணாது, பிரிண்டர் ஒர்க் பண்ணாது, இது மாதிரி பிரச்சனைகள் வரும். அதை தேவைக்கேற்ற மாதிரி அந்த குறிப்பிட்ட hardware engineer enable disable பண்ணி பாவிப்பார். இப்படி சில ஆப்ஷன்களை எங்களால் தேவைன்னு சொன்னால் மாற்றிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இவ்வாறு நாங்கள் எஸ்கேப் கீயை ப்ரெஸ் பண்ணி முந்தின மெனுக்கு வந்து அதில் அடுத்த ஆப்ஷனாக இருக்கக்கூடிய சூப்பர் IO configuration, அதாவது சூப்பர் இன்புட் அவுட்புட் கன்ஃபிகரேஷன் சொல்லக்கூடிய சப் மெனுக்குள்ளே வரலாம். அதில் ஃப்ளாப்பி டிஸ்கை எங்களுக்கு இனேபிள் டிசேபிள் பண்ணிக்கொள்ளையிலும், பெரலல் போர்ட்டை இனேபிள் டிசேபிள் பண்ணிக்கொள்ளையிலும், அல்லது சீரியல் போர்ட்டை இனேபிள் டிசேபிள் பண்ணிக்கொள்ளையிலும். இவ்வாறு நாங்கள் ஏதாவது ஒரு பார்ட்டை நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் டிசேபிள் பண்ணோம்னு சொன்னால் விண்டோஸுக்குள்ளே போய் நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணினாலும் அந்த போர்ட்டோட சம்மந்தப்பட்ட டிவைஸ் ஒர்க் பண்ணாது. எனவே ஸ்டூடெண்ட்ஸ், இவ்வாறு பயோஸ் ப்ரோக்ராமை செட் பண்ணி அதை நாங்கள் சேவ் பண்ணினதுக்கு பிறகு அடுத்த முறை நாங்கள் கம்ப்யூட்டரை ஆன் பண்ணுற நேரம் இந்த பயோஸ்ன்ற ப்ரோக்ராமுக்குள்ளே F2 press பண்ணி நாங்கள் போகாட்டியும் பிரச்சனை இல்லை. ப்ரொசஸர் என்ன செய்யும்னு சொன்னால் இந்த சிமோஸ்ன்ற மெமரியை பாவிச்சு போஸ்ட்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் ஒன்றை இது ஆக்டிவேட் பண்ணோம். இந்த POST ப்ரோக்ராம் என்ன செய்யும்னு சொன்னால் இந்த CMOS செட்டப்பில் ஒரு யூசர் கொடுத்து இருக்கக்கூடிய கன்ஃபிகரேஷன் எல்லாத்தையும் சரியான முறையில் ரீட் பண்ணி அதோட சம்பந்தப்பட்ட Hardware பார்ட்ஸ் எல்லாம் சரியான முறையில் ஒர்க் பண்ணுதான்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும். அவ்வாறு செக் பண்ணி பார்த்து அந்த பார்ட்ஸ் எல்லாம் சரியான முறையில் ஒர்க் பண்ணும்னு சொன்னால்தான் அந்த ப்ரோக்ராம் விண்டோஸை லோட் பண்ணுறதுக்கு அனுமதிக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இடையிலேயே ஹார்ட் டிஸ்க் ஃபெயிலியர் அல்லது கீபோர்ட் ஃபெயிலியர் இது போன்ற மெசேஜ்களை பாஸ் ஆக்கிட்டு விண்டோஸுக்குள்ளே போக விடாமல் அதுக்கு மேலே கம்ப்யூட்டரை பூட் பண்ண இயலாத மாதிரி பிளாக் பண்ணி விட்டுடும். இவ்வாறு இயங்கக்கூடிய இந்த ப்ரோக்ராமுக்கு நாங்கள் POST, அதாவது Power on self test ப்ரோக்ராம்னு சொல்லி சொல்லுவோம். இதே மாதிரி நாங்கள் பயோ செட்டப்புக்குள்ளே பார்க்குற நேரம் அதில் பூட்னு சொல்லி ஒரு மெனு ஒன்று இருக்கும். இந்த பூட்ன்ற மெனுக்குள்ளே நாங்கள் போய் பார்த்தோம்னு சொன்னால் பூட் கன்ஃபிகரேஷன்ற ஏரியாவுக்கு கீழே செட் பூட் ப்ரையாரிட்டின்னு சொல்லி ஒரு ஹெடிங் ஒன்று இருக்கும். இந்த ஹெடிங்க்கு கீழே first boot device, second boot device, third boot டிவைஸ்னு பல டிவைஸுகள் லிஸ்ட் பண்ணப்பட்டிருக்கும். ஒரு உதாரணத்துக்கு இதில் ஃபர்ஸ்ட் பூட் டிவைஸாக எங்களோட ஹார்ட் டிஸ்க் செலக்ட் பண்ணப்பட்டிருந்தால் அதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னால் கம்ப்யூட்டர் இந்த பயோஸ்ன்ற ஏரியாவை தாண்டி போகிற நேரத்தில் விண்டோஸுக்குள்ளே போகிறதுக்கு தேவையான ஃபைல்களை ஹார்ட் டிஸ்கில் இருந்து தெரிவு செய்யும். இதை இன்னும் தெளிவாக சொல்கிறதா இருந்தால் விண்டோஸை இயங்க வைக்கிறதுக்கு தேவையான ஃபைல்களை ஹார்ட் டிஸ்கில் இருந்து எடுத்து மெமரிக்குள்ளே, அதாவது ரெம்முக்குள்ளே கொண்டு போய் லோட் பண்ணி வைக்கும். இவ்வாறு ஆப்ரேட்டிங் சிஸ்டம்க்குரிய ஃபைல்கள் எல்லாம் ரெம்முக்குள்ளே லோட் ஆயிருச்சுன்னு சொன்னால் மற்ற வேலைகள் எல்லாத்தையும் ரெம் பார்த்துக்கொள்ளும். அது ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை லோடாக்கி நேரடியாக லொகோன் ஸ்க்ரீனுக்குள்ளே கொண்டு போய்விடும். அங்கே எங்களோட அக்கௌண்ட்டுக்குரிய பாஸ்வேர்டை நாங்கள் டைப் பண்ணுவோம்னு சொன்னால் அது எங்களை டெஸ்க்டாப்பில் கொண்டு போய் இறக்கி விடும். அதுக்கு பிறகு தான் நாங்கள் எங்களோட டெஸ்க்டாப்பில் வளமையாக செய்யக்கூடிய வேலைகளை செய்கிறதுக்கு தொடங்குகிறோம். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் POST ப்ரோக்ராமுக்கு அடுத்ததாக ஆப்ரேட்டிங் சிஸ்டம்க்குரிய ஃபைல்களை ரெம்முக்குள்ளே லோட் பண்ணி நாங்கள் பாஸ்வேர்டு அடிக்கக்கூடிய ஏரியா வரைக்கும் கொண்டு போகக்கூடிய இந்த இடைப்பட்ட நிகழ்ச்சிக்கு தான் நாங்கள் Booting சொல்லி சொல்கிறோம். எனவே பயோ செட்டப்புக்குள்ள ஃபர்ஸ்ட் பூட்டபிள் டிவைஸாக நாங்கள் ஹார்ட் டிஸ்கை செலக்ட் பண்ணுவோம்னு சொன்னால் ரெம் ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை லோட் பண்ணுறதுக்கு தேவையான ஃபைல்கள் எல்லாத்தையும் ஹார்ட் டிஸ்க்குள்ளே இருந்து எடுக்கும். அதே நேரம் ஃபர்ஸ்ட் பூட்டபிள் டிவைஸாக நாங்கள் டிவிடி ரோமை செட் பண்ணுவோம்னு சொன்னால் ரெம் ஆப்ரேட்டிங் சிஸ்டத்துக்குரிய ஃபைல்கள் எல்லாத்தையும் டிவிடி ரோம்ல இருந்து எடுக்க பார்க்கும். அந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் நாங்கள் டிவிடி ரோமுக்குள்ள விண்டோஸை லோட் பண்ணுறதுக்குரிய டிவிடியை போட்டு வைக்கணும். அவ்வாறு போடலன்னு சொன்னால் பயோஸ் ப்ரோக்ராம் செகண்ட் பூட்டபிள் டிவைஸை ட்ரை பண்ணும். செகண்ட் பூட்டபிள் டிவைஸாக என்ன டிவைஸ் இருக்குதோ அந்த டிவைஸ் மூலமாக ஆப்ரேட்டிங் சிஸ்டத்துக்குரிய ஃபைல்களை ரெம்முக்குள்ள லோட் பண்ண பார்க்கும். அவ்வாறு செகண்ட் பூட்டபிள் டிவைஸ்லையும் ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை லோட் பண்ணுறதுக்குரிய ஃபைல்கள் இல்லைன்னு சொன்னால் தேர்ட் பூட்டபிள் டிவைஸை பயோஸ் ப்ரோக்ராம் ட்ரை பண்ணி பார்க்கும். தேர்ட் பூட்டபிள் டிவைஸில் ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை லோட் பண்ணுறதுக்குரிய ஃபைல்கள் இருக்கும்னு சொன்னால் அதன் மூலமாக ரெம்முக்கு ஆப்ரேட்டிங் சிஸ்டத்துக்குரிய ஃபைல்களை லோட் பண்ணி விண்டோஸுக்குள்ளே பூட் ஆகும்.
எனவே இவ்வாறு சேவ் பண்ணப்படுகின்ற ஃபர்ஸ்ட் பூட்டபிள் டிவைஸ் எது, செகண்ட் பூட்டபிள் டிவைஸ் எது, தேர்ட் பூட்டபிள் டிவைஸ் எதுன்ற இன்ஃபர்மேஷனை நாங்கள் சேவ் பண்ணிட்டு எக்ஸிட் ஆகுவோம்னு சொன்னால் இந்த BIOS செட்டப்பில் இருக்கக்கூடிய இந்த செட்டப்புக்கு நாங்கள் மாஸ்டர் பூட் ரெக்கார்டுன்னு சொல்லி சொல்லுவோம். சுருக்கமாக இதுக்கு நாங்கள் MBRன்னு சொல்லி சொல்லுவோம். நாங்கள் பயோஸில் சேவ் பண்ணக்கூடிய இந்த MBRக்குரிய இன்ஃபர்மேஷன் Bootstrap Loaderன்ற பேரில் ஃபர்ம்வேருக்குள்ளே சேவ் பண்ணப்படும். எனவே நாங்கள் அடுத்த முறையிலிருந்து கம்ப்யூட்டரை ஸ்டார்ட் பண்ணுற ஒவ்வொரு நேரத்திலையும் நாங்கள் சுருக்கமாக விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், முதலாவதாக போஸ்ட்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் ஒன்று ரன் ஆகும். அந்த Power on self test னு சொல்லக்கூடிய POST ப்ரோக்ராமில் எங்களோட கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய டிவைசஸ்கள் எல்லாம் சரியான முறையில் கனெக்ட் பண்ணப்பட்டிருக்குதா அப்படின்னு சொல்லி அந்த ப்ரோக்ராம் செக் பண்ணும். அதோட Bootstrap Loaderன்ற ப்ரோக்ராம் ரன் ஆகும். அந்த Bootstrap Loaderக்குரிய ப்ரோக்ராமுக்குள்ளால எந்த டிவைஸ் மூலமாக ரெம்முக்குள்ள Operating System செலுத்தப்படணுன்ற விடயம் ஆராயப்பட்டு அந்த Operating System ரெம்ல லோட் பண்ணப்படும். ரெம்ல Operating System லோட் பண்ணப்பட்டதோட முழு பவரும் ஆப்பரேட்டிங் சிஸ்டத்தோட கைக்கு வரும். எனவே Operating System அடுத்ததாக லொகோன் ஸ்க்ரீனை உருவாக்கும். அந்த லொகோன் ஸ்க்ரீனில் அக்கௌண்ட்டுக்குரிய பாஸ்வேர்டை நாங்கள் டைப் பண்ணினதுக்கு பிறகு சம்பந்தப்பட்ட யூசருக்குரிய டெஸ்க்டாப்பை Operating System கொண்டு வந்து தரும்.
கம்ப்யூட்டரில் நாங்கள் டெஸ்க்டாப்பை அடைஞ்சு கொண்டோம்னு சொன்னால் அதுக்கு பிறகு தான் உண்மையில் நாங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். கீபோர்டை மவுஸையும் நாங்கள் கையில் எடுத்தால் அதுக்கு பிறகு நாங்கள் முழுக்க முழுக்க ஒர்க் பண்ணக்கூடியது சாஃப்ட்வேர்களாகத்தான் இருக்கும். எனவே கம்ப்யூட்டரை பாவிக்கிற ஒரு யூசர் அந்த கம்ப்யூட்டரோட பிணைஞ்சு இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர்களை பற்றின அறிவை பெற்றுக்கொள்வது மிக முக்கியமான விடயமாக இருக்கும். இதன் அடிப்படையில் சாஃப்ட்வேர்கள் என்றால் என்ன, என்னென்ன விதமான சாஃப்ட்வேர்களை நாங்கள் மிச்சம் கவனமாக கையாளணும், கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய Hardware பார்ட்ஸ்களை மெயின்டைன் பண்ணுற சாஃப்ட்வேர்கள் என்ன, அதை பராமரிக்கிறதுக்கு நாங்கள் எடுக்கக்கூடிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன, Operating System என்றால் என்ன, என்னென்ன ஆப்பரேட்டிங் சிஸ்டம்களை எங்களால் இன்டர்நெட் மூலமாக இலவசமாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும், என்னென்ன ஆப்பரேட்டிங் சிஸ்டம்களை நாங்கள் பணம் கொடுத்து வாங்க வேண்டி வரும், இது போன்ற விடயங்கள் எல்லாத்தையும் தான் நாங்கள் வார கிளாஸ்ல பார்க்கறதுக்கு இருக்கிறோம். இன்றைய கிளாஸ்ல பார்த்த விடயங்கள் எல்லாத்தையும் மிச்சம் கவனமாக மனசுல பதிச்சுக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ். பிந்தின காலங்கள் அது உங்களுக்கு மிச்சம் யூஸ்ஃபுல்லான விஷயங்கள். நாங்கள் அடுத்த கிளாஸ்ல சந்திப்போம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.